வணக்கங்க, இது தஞ்சாவூர் மண்ணு. செம்ம சூப்பரான கோழி கல்லீரலை வச்சு நம்ம மதுரை ஸ்டைலில் ஒரு சுக்கா. ஆமாங்க, எம்பிகே சேலஞ்ச் சமையல் தான் இது. கூடிய சீக்கிரத்திலே அந்த சேனலில் ஃபுல் வீடியோ வரதுக்கான ஒரு ட்ரையல் தான் நம்ம சேனலில் இப்போ விட்டுட்ருக்கோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள்.
ஹாய், நம்ம இன்னைக்கு ஈரல் சுக்கா எப்படி செய்யறேன்னு பாக்குறோம். அதுக்காக ஈரல் நம்ம வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சிக்ஸ் ஆர் ஃபைவ் டைம்ஸ் கழுவிக்கணும். அதுக்கு தேவையான ஆனியன், டொமேட்டோ. ஹாய், நம்ம இன்னைக்கு ஈரல் சுக்கா எப்படி செய்யறேன்னு பாக்குறோம். அதுக்காக நம்ம ஈரலை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சிக்ஸ் ஆர் ஃபைவ் டைம்ஸ் கழுவிக்கலாம். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகம் சோம்பு அரைச்ச பவுடர், பெப்பர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, ஸ்பைசஸ். இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்துருக்கலாம். நம்ம சுக்கா செய்ய சுத்தமான நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். ஏன் நம்ம சுத்தமான நல்லெண்ணெய் ஊத்திக்கணும்னா அப்பதான் சுக்கா டேஸ்டா இருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்ப நல்லா ஸ்பைசஸ் பொரிஞ்சிருக்கு. இப்ப நம்ம சின்ன வெங்காயம் போடலாம். ஏன் சின்ன வெங்காயம் போடணும்னா அப்பனா சுக்கா நல்லா டேஸ்டா இருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இத இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாடைனா போயிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சுக்காக்கு நம்ம வந்து ஒரு தக்காளியை மட்டும் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஏன் தக்காளி அப்ப தக்காளி போட்டு உப்பு போடணும்னா அப்பனா தக்காளி நல்லா வதங்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்ப யார் வரான்னு தெரியுமா? நம்ம ஹீரோ ஈரல் போட் ஈரல் வராரு. நம்ம போட்டுக்கலாம்.
இப்ப நம்ம மூடியை திறந்து ஈரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப ஈரல் ஒரு தண்ணினா நம்ம வந்துருச்சு. இப்ப நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். மிளகாத்தூள், சோம்பு, ஜீரகம் அரைச்ச பொடி, தண்ணி. இப்ப நம்ம நல்லா வேக வைக்கலாம். மல்லியில இப்ப ஜிக் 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 கட் பண்ணலாம் வாங்க. சுக்கா நல்லா வெந்து நம்ம ஊட்ல என்னன்னா மேல வந்துருச்சு. இப்ப இப்ப நம்ம வந்து பெப்பர் பவுடர் போடலாம். இப்ப நம்ம மல்லி இலைய போடலாம். அவ்வளவுதாங்க, நம்ம சுக் ஈரல் சுக்கா ரெடி. நம்ம இப்ப டேஸ்ட் பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்போட ஈரல் சுக்காவை சாப்பிடும் போது அப்படியே மதுரைக்கு போன மாதிரியே இருக்கு. அப்புறம் எங்க அப்பா சேனலையும் எங்க அம்மா சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
வணக்கம். எல்லாரும் மறக்காம PAINTHAMIL VLOGS சேனலை வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைபரு, கமெண்ட்டு, அப்புறம் லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.